Hi friends, welcome to அண்ணா அம்மா சமையல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரெசிபி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, எறா தொக்கு கோஸு கூட்டு தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சூப்பராக செமையாக இருக்கும், அடிபொலியாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Welcome to அண்ணா அம்மா சமையல். முதல்ல மசாலா அரைச்சிடலாம். ஒரு 10 பல் பூண்டு, 2 துண்டு இஞ்சி, 10 முந்திரி, 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, 6 சின்ன வெங்காயம் போட்டு மிக்சியில் நம்ம அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதுமே பட்டை, லவங்கம், ஏலக்காய் ரெண்டு ரெண்டு பீஸ் போட்டுக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கி வந்ததுமே 2 வெங்காயம் பொடிசாக கட் பண்ணது போட்டுக்கோங்க. அது நல்லா வதங்கி வரும்போது 2 பச்சை மிளகாவும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். எண்ணெயில் ஃப்ரை பண்ணிடலாம். இந்த அரைச்ச விழுதை இதில் போட்டு நல்லா வதக்கிடலாம். இப்போ அரைச்ச விழுது வந்துட்டு நல்லா வதங்கிடுச்சு. எண்ணெயெல்லாம் நல்லா தெளிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் 1 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி, 1 டீஸ்பூன் மல்லிப்பொடி போட்டுட்டு பொடிசாக கட் பண்ண 2 தக்காளியை போட்டு உப்பு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். நல்லா சாஃப்டாகி வரும். இப்போ தக்காளியெல்லாம் நல்லா வெந்து சாஃப்டாகி வந்துடுச்சு பாருங்கள். நல்லா வெந்து உடஞ்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் இந்த எறாவை தூக்கி போட்டுடலாம். நான் போடுற எறா பார்த்தீங்கன்னா 3/4 கிலோ எறாங்க. 3/4 கிலோ எறா வந்துட்டு நம்ம அந்த தோல் ஓடெல்லாம் மிச்சம் போக இவ்வளோ தான் கிடச்சிது. பொடி எறா தாங்க கிடச்சிது. இப்போ இதை நல்லா மூடி போட்டு மூடி போட்டு ஃப்ரை பண்ணி ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். இதிலே நமக்கு தண்ணி இறங்கும். இந்த தண்ணியிலே நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நான் தண்ணி ஊற்றலை, நம்ம தொக்குன்றதால தண்ணி ஊற்றலை. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கிரேவியாக கூட வச்சுக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா எறா தொக்கு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம். சூப்பரான அல்டிமேட்டான சூப்பரான ஒரு எறா தொக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுத்து நம்ம கோஸு கூட்டு எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இப்போ நான் வந்துட்டு கோஸு வந்துட்டு கூட்டு தான் வைக்க போகிறேன். நான் வந்து இப்போ கடலை பருப்பில் கூட்டு வைக்கலைங்க, பச்சை பருப்பில் கூட்டு வைக்கிறேன். இப்போ இந்த பச்சை பருப்பு 150 எடுத்துருக்கேங்க. இதை கழுகி சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றலாம். தண்ணி ஊற்றிட்ட பிறகு நம்ம கோஸு சின்னதாக பொடியாக கட் பண்ண கோஸு இதில் போட்டுடலாம். இப்போ நம்ம தாளிப்பு கடாயில் எண்ணெயை ஊற்றிக்கலாம். நான் ஊற்றுற எண்ணெய் பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய், ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்ட பிறகு கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம், கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கோங்க. ஒரு 4 காஞ்ச மிளகாய் கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, 10 பல் பூண்டு, ஒரு பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணதை போட்டு வதக்கிடலாங்க. இது நல்லா வதங்கி வர ஸ்டேஜில் நம்ம வந்து இதில் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூளும், கோஸு பருப்பு போட்டிருக்கிறோம்ல அதில் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூளும் போட்டுக்கலாங்க. போட்டுட்டு இந்த வதக்கி விடலாங்க. இந்த ஸ்டேஜில் பெருங்காயத்தூள் போடணும், நான் மறந்துட்டேன். அதனால வந்து நான் அப்புறமா தான் போட்டேன் பெருங்காயத்தூள். இப்போ நம்ம இதை வந்து வதக்கிட்ட பிறகு இந்த கோஸில் போட்டுடலாம்.
போட்டுட்டு அதே சூட்டில் நான் வந்துட்டு அந்த பெருங்காயத்தூளை போட்டேன் நான். அந்த சூடாக இருந்தது அந்த சட்டி, அதில் கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து தண்ணியை ஊற்றிட்டு நான் ஊற்றிட்டேன் நான். இப்போ வந்து இதில் நம்ம ஊற்றிடலாம். இந்த பருப்பு கோசில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு மூடி போட்டுட்டு ஒரு 4 விசில் வர வரைக்கும் வேக விடலாங்க இந்த பருப்பும் இந்த கோசும். தண்ணி ஒரு 1.5 டம்ளர் போதுங்க. 1.5 டம்ளர் போதும். அதுக்கு மேலே ஊற்றாதீங்க. ரொம்ப ஊற்றிட்டிங்கன்னா தண்ணி மாதிரி ஆகிடும். நம்ம கூட்டுன்னு சொன்னதால் கொஞ்சம் தண்ணி குறவாக ஊற்றிக்கிறோம். எனக்கு கொஞ்சமாக தண்ணியாக நான் தேவைன்றதுக்காக ஊற்றினேன். இப்போ இதை மூடி போட்டுட்டு 4 விசில் வர வரைக்கும் வேக விடலாம். இப்போ நான் அரை மூடி தேங்காய் எடுத்துருக்கேங்க. அதை கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அதில் 1 டீஸ்பூன் ஜீரகம் போட்டுட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வாங்க. ரொம்ப அரைக்க வேண்டாம், கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இதில் உங்களுக்கு 2 பச்சை மிளகா போட்டு அரைக்கிறதா இருந்தால் கூட அரைச்சிக்கலாங்க. காரம் பத்தலைன்னா நான் போடலை, என்கிட்ட இல்லை, அதனால் போடலை. இல்லைனா போட்டிருக்கலாம் 2 பச்சை மிளகா. இப்போ பாருங்கள், கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த அரைச்ச விழுதை இதில் போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நான் ஏற்கனவே வந்து வதக்கும் போது பச்சை மிளகா போட்டிருக்கேன். அதனால நான் தேங்காயில் அரைக்கலை நான். ஏன்னா அந்த காரமே இருக்கும், காஞ்ச மிளகா பச்சை மிளகா காரமே இருக்கும். பாருங்கள், சூப்பராக அப்படியே கொஞ்சம் சூடு பண்ணி விடலாம். உப்பு கொஞ்சம் போட்டுடலாம். உப்பு தேவைக்கேற்ற உப்பு போட்டுட்டு அந்த கொஞ்சம் சூட்லேயே நல்லா அந்த தேங்காய் வேகணுங்க. அதுக்கப்புறம் நம்ம இறக்கிக்கலாம். அவ்வளோதாங்க. சூப்பரான கோஸு வந்துட்டு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பச்சை பயிர் வச்சுட்டு கூட்டு செஞ்சுருக்கோம். செம சூப்பராக அடிப்பொலியாக இருந்தது. இந்த வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எறா தொக்கு சூப்பராக ரெடி ஆகிருக்கு. அதே மாதிரி நமக்கு கோஸு கூட்டும் ரெடி ஆகிருக்கு. இதை நீங்கள் பார்த்தவங்க கண்டிப்பாக ஒரு லைக் போட மறக்காதீங்க. கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபிமாக சந்திக்கிறேன். அது வரைக்கும் வந்து விடைபெறுகிறேன். பாய்.